அன்பர்களே, இன்று ஏகாதசி. சென்னை நெற்குன்றம் கரி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்வோமா? சென்னை கோயம்பேடிலிருந்து பூந்தமல்லி செல்லும் பாதையில் வெங்காய மண்டி நிறுத்தத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இக்கோவில். இந்த பெருமாளை கண் திறந்து பார்க்கும் கரிவரதராஜ பெருமாள் என்று போற்றுவார்கள். முற்காலத்தில் இந்திரதுய்மனன் என்னும் மன்னன் இருந்தான். இந்திரனை விட மேலானவன் என்பது இந்த பெயரின் பொருள். வீரதீரம் மிக்கவன், பெருமாளின் பக்தன், எப்போதும் பெருமாளுக்கு பூஜை விரதம் என இருப்பவன். ஒரு நாள் துர்வாசர் அவனை பார்க்க வந்தார். இந்திரதுய்மனன் அவரை வரவேற்காமல் அலட்சியமாக இருந்து விட்டான். அதனால் துர்வாசர் தன்னை வரவேற்காத மன்னனை காட்டு யானையாகுமாறு சபித்தார். தன்னிலை உணர்ந்த மன்னன் துர்வாசரிடம் மன்னிப்பு வேண்டி சாப விமோசனம் அருளுமாறு வேண்டினான். நீ காட்டு யானையாகி வனத்தில் திரியும் போது நீ எப்போது குன்றாக நெல்லிருக்கும் இடத்திற்கு செல்கிறாயோ அப்போது உனக்கு சாப விமோசனம் கிட்டும் என்று கூறிவிட்டார். மேலும் அங்கே உள்ள குளத்தில் நீராடி தினமும் பெருமாளை துதி, என்றைக்கு முதலை உன்னை பற்றுகிறதோ அன்றைக்கு பெருமாள் தரிசனம் கண்டு பரமபதம் பெறுவாய் என்றார். அதே சமயம் கூஹூ என்னும் கந்தர்வன் நீராட வந்தான். அங்கு நீராட வந்த அகத்தியரை நீருக்குள் இழுக்க கேலி செய்தான். உடனே கோபம் கொண்ட அகத்தியர் அவனை அக்குளத்திலேயே முதலையாக கிடக்குமாறு சபித்தார். உடனே அவன் முதலையாகினான். காட்டு யானை இந்த நெற்குன்றம் வந்து குளத்தை பார்த்தான். உடனே நீராடி தாமரப்பூவை பறிக்கும்போது கூகு என்னும் முதலை யானையின் காலை பற்றிட யானை ஆதிமூலமே என அலற பெருமாள் கருட வாகனராய் தோன்றி முதலையை அழித்து யானைக்கு அருள் செய்தார். இதுவே கஜேந்திர மோட்சம் எனப்படும். பெருமாள் பக்தர்களை காப்பாற்றும் பரிவுடையவராய் கரி வரதராஜர் என்னும் பெயரோடு இங்கு கோவில் கொண்டுள்ளார். விக்ரமாதித்தன் ஆட்சி காலத்திற்கும் பின்வந்த சாலிவாகன மன்னன் இந்த கோவிலை கட்டியுள்ளார். கோபுரங்கள் இல்லை. முகப்பை தாண்டியதும் ஐஸ்வர்ய கணபதி, பலிபீடம், கொடிமரம் கடந்து சென்றால் மேற்கு நோக்கி ஸ்ரீதேவி பூதேவியோடு கரிவரதராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். பெருமாளின் திருமுகத்தில் தீபத்தின் வெளிச்சம் படும்போது கண்ணில் விழிமணிகள் அசைவது போல தெரிவது இங்கு சிறப்பாகும். பரந்தாமனே விழி திறந்து பார்ப்பது போல் இருப்பதால் கண் திறந்து பார்க்கும் பெருமாள் என்கிறார். உற்சவர் சத்யநாராயணர்.
கதை பத்மம் தாங்கி அருள் புரிகிறார். தாயார் நவநீத கிருஷ்ணன், சக்கரத்தாழ்வார், கருடன் ஆகியோரின் உற்சவ திருமேனிகளும் உள்ளன. மகப்பேறு வேண்டுவோர் நவநீத கிருஷ்ணனை மடிதாங்கி வழிபடுகின்றனர். பெருந்தேவி தாயார் சன்னதி தனியாக உள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் செந்தாமரை பூ வழிபாடு நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும். பெருமாளின் பாதத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் கோரிக்கைகள் நிறைவேறிடும். கருடாழ்வார், வரத ஆஞ்சநேயர், ராமானுஜர், வேதாந்த தேசிகர், மணவாள மாமுனிகள் சன்னதிகளும் உள்ளன. தலமரம் அத்திமரம். பாஞ்சராத்திர ஆகமப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. ஏகாதேசி, சனிக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகள், கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி போன்றவை இங்கு விழா நாட்கள். பெருமாளின் திருப்பார்வை பதிந்திட நெற்குன்றம் சென்று கரி வரதராஜ பெருமாளை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ கரி வரதராஜாய நமஹா.